ஆ, நித்யா என்னக்கா சொன்னா?
நித்யாவோட இந்த நிலைமைக்கு காரணம் நீங்க தான்.
நான்
என்ன பாக்குறீங்க பீட்டர்? உங்களால தான் நித்யா இப்படி இருக்காங்க.
என்னாலயா? நான் என்னக்கா பண்ண?
என்னம்மா கண் கலங்குறீங்க?
எல்லாரும் எனக்கு உடம்புல வியாதி, மென்டலா பாதிக்கப்பட்டிருக்கேன்னு சொல்றாங்க. ஆனா என் மனசை யாருமே புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்கக்கா. என்ன பார்த்தா பைத்தியம் மாதிரியா தெரியுது?
ச்சே, அப்படிலாம் இல்லைங்கம்மா.
அப்ப ஏன்க்கா என்ன எல்லாரும் அப்படி சொல்றாங்க? நான் இன்னைக்கு இப்படி இருக்கிறதுக்கு காரணமே என்னோட ஹஸ்பண்ட் தான். எனக்கு எல்லாரும் இருந்தாலும் தனிமையா ஒரு அனாதைய போலதான் இருக்கேன். ஆனா இது வெளியில யாருக்கும் தெரியலக்கா.
நித்யா, சர்ச்சுக்கு டைம் ஆச்சு, கிளம்பலையா?
இதோ வந்துட்டேங்க, வாங்க போவோம்.
நீ போ, நான் பின்னாடியே வரேன்.
ஒரு நாள் கூட நாம சர்ச்சுக்கு சேர்ந்து போக முடியாதா என்ன?
என்னம்மா பேசுற நீ? நாம ஏதோ பிரிஞ்சிருக்கிற மாதிரியே பேசிக்கிட்டு இருக்க. நீ முன்னாடி போனீன்னா நான் பின்னாடியே வரப்போறேன், அவ்வளவுதானே?
நீங்க முன்னாடி போனா நான் பின்னாடி வரணும், அதானே? அதுக்கு பேரு சேர்ந்து போறதில்ல. வாப்பா போவோம். ஏங்க நீங்க கிளம்பலையா?
கிளம்பணும்.
சீக்கிரம் கிளம்புனா நானும் உங்க கூட வந்துருவேன்ல.
நான் கிளம்பி வர லேட் ஆகும்மா. அதான் உனக்கு டூ வீலர் இருக்குல்ல, நீ போக வேண்டியதானே?
ஒரே கல்யாண வீட்டுக்கு ரெண்டு பேரும் தனித்தனியா போனா நல்லாவா இருக்கும்?
இங்க பாரு, நான் உன்னை போக வேண்டான்னு சொல்லல. நீ போறதும் போகாம இருக்கிறதும் உன்னோட இஷ்டம். என்ன தொந்தரவு பண்ணாத.
ஒரு பொண்ணுக்கு தான் புருஷன் கூட நாலு இடத்துக்கு போறதுதான் பிடிக்கும், தனியா போக இல்ல.
இங்க பாருமா, ஃபங்க்ஷன்ல என் தொழில் சம்பந்தப்பட்ட நாலு பேர் வருவாங்க. அவங்களோட பேசுற சூழ்நிலை வரும். அப்ப நீ என் கூட இருந்தா.
எல்லா இடத்துக்கும் உங்க ஃப்ரெண்ட்ஸ் தான் வருவாங்களா? அப்படியே அவங்க கூட தான் பேசணும்னா அப்புறம் என்ன எதுக்குங்க கல்யாணம் பண்ணீங்க? கல்யாணம் பண்ண நாள்ல இருந்து இன்னைக்கு வரைக்கும் நீங்க என்ன ஒரு இடத்துக்கு கூட கூட்டு போனதில்ல. நானா உங்களை கூட்டிட்டு போக சொன்னாலும் நீங்க கேட்க மாட்டீங்க. சர்ச்சுக்கு போனாலும் சரி, கல்யாண வீட்டுக்கு போனாலும் சரி, எங்க போனாலும் நீங்க தனியா நான் தனியா தான் போக வேண்டியது இருக்கு.
அப்படி என்னதாங்க உங்களுக்கு பிரச்சனை? இன்னைக்கு வரைக்கும் அதை சொல்ல மாட்டீங்க. என்ன பிடிக்கலன்னா சொல்லுங்கன்னு சொல்லிட்டேன்ல.
உன்னை பிடிக்காமையா நான் உன் கூட இருக்கேன்? அதெல்லாம் உனக்கு சொன்னா புரியாதுமா.
புரியாம போறதுக்கு ஒன்னும் நான் ஒன்னும் சின்ன பிள்ளை இல்லைங்க. தயவு செஞ்சு காரணத்தை சொல்லுங்க. அப்படி இல்லைன்னா என்ன கொன்னுடுங்க.
இப்ப என்ன, உன்னை ஃபங்க்ஷன் வீட்டுக்கு கூட்டிட்டு போகணும், அவ்வளவுதானே? வெயிட் பண்ணு, நானும் போய் ரெடி ஆயிட்டு வந்துடுறேன். ரெண்டு பேரும் ஒன்னா ஃபங்க்ஷன் வீட்டுக்கு போவோம், சரியா?
நீங்க என்ன கூப்பிட்டு போவீங்களான்னு தெரியாது, ஆனா என்ன கூப்பிட்டு போறேன்னு சொன்ன அந்த ஒரு வார்த்தையே எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இந்த மாதிரி நிறைய சம்பவத்தை சொல்ல முடியும். கல்யாணம் ஆன அந்த நாள் அவர் கைய பிடிச்ச ஆலயத்துக்குள்ள நடந்தேன். இன்னைக்கு வரைக்கும் அவர் கைய பிடிக்கணும்னு ஆசைப்படுறேன். ஆசையாவே தான் இருக்கு. கல்யாணம் ஆன புதுசுல விருந்து வீட்டுக்கு ரெண்டு பேரும் சேர்ந்து போனோம். அதுவும் அவங்க வீட்டு சைடு தான். எங்க வீட்டு சைடுக்கு நிறைய வீட்டுக்கு போகவே இல்லை. அத கூட நான் மறந்துட்டேன். ஆனா ஒரு நாலு நல்ல இடத்துக்கு போகும்போது என்னையும் அவர் கூட கூட்டிட்டு போகணும்ல, இவ தான் என் மனைவி அப்படின்னு சொல்லணும்ல. இதெல்லாம் நினைச்சு பார்க்கும்போது ரொம்ப கஷ்டமா இருக்குக்கா. எனக்கு வேற எந்த பிரச்சனையும் இல்ல. என் பிரச்சனையே தனிமை தான். அவர் என்ன நல்லா பாத்துக்கிறாரு, நான் இல்லைன்னு சொல்லல, எல்லாம் வாங்கி தராரு. ஆனா என் கூட டைம் ஸ்பெண்ட் பண்றதுக்கு அவருக்கு மனம் இல்ல. அதான் எனக்கு கஷ்டமா இருக்கு.
முதல்ல நித்யா கிட்ட போய் பேசுங்க. நான் உங்ககிட்ட நாளைக்கு பேசுறேன். அப்பா வாங்க போலாம்.
ம் ம் வரேன், அப்புறம் பார்க்கலாம் பீட்டர்.
சரிங்கண்ணா.
அழாதீங்கம்மா, அப்பா கிட்ட நான் பேசுறேம்மா. நீங்க அழுதா என்னால தாங்க முடியாதும்மா. அம்மா தயவு செஞ்சு அழாதீங்கம்மா, கண்ணை தொடச்சிக்கோங்க.
என்ன பீட்டர், நித்யா கிட்ட மனம் விட்டு பேசுனீங்களா? நீங்க அமைதியா இருக்கிறத பார்த்தா அவகிட்ட பேசின மாதிரி தெரியலையே.
பேச போனா வாக்குவாதம் தாக்கா வருது.
பீட்டர், உங்களை என்னால புரிஞ்சிக்கவே முடியல. மனைவி மேல நீங்க அன்பு வச்சிருக்கீங்க, ஆனா அவங்கள விட்டு தள்ளியே நிக்கிறீங்க. அது ஏன்? தனக்கு கிடைச்சிருக்கிற மனைவி கர்த்தர் தந்த மனைவின்னு பெரும்பாலும் யாருமே இன்னைக்கு நினைக்கிறதே இல்ல. ஏதோ அவங்க வேற நம்ம வேறன்ற நினப்பு தான் இருக்கு. கணவனும் மனைவியும் ஒண்ணு, அவங்க வேற சரீரம் இல்ல, ரெண்டு பேரும் ஒண்ணுதாங்கிறத மறந்துடுறாங்க.
இல்லக்கா, ரெண்டு பேரும் ஒண்ணுதாங்கிறது எனக்கு நல்லா புரியுது.
அப்படியா? அப்படின்னா ரெண்டு பேரும் ஒன்னாதானே வெளியே போகணும் வரணும். தனித்தனியா போறீங்க, சாரி போக வைக்கிறீங்க. கணவன் மனைவிய புரிந்து கொள்ளணும், மனைவி கணவனை புரிந்து கொள்ளணும். ஆனா இந்த புரிதலே நிறைய பேருக்கு புரியாத புதிராவே இருக்கு. அவங்க உங்ககிட்ட என்ன எதிர்பார்க்கறாங்க? பணத்தையா? இல்ல இல்ல, பாசத்தை தானே எதிர்பார்க்கறாங்க பீட்டர். இப்போ உங்க மனைவி சமைக்கிறாங்கன்னு வையுங்க, சமைச்ச கைக்கு வளையல் போட வேண்டாம். சாப்பாடு நல்லா இருக்குமா, நல்லா வயிறார சாப்பிட்டேன் அப்படின்னு அவங்க கிட்ட சொன்னாலே அவங்க மனசு சந்தோஷப்படும். அவங்க தலைவலிக்கு நீங்க காஃபி போட்டு கொடுக்கணும்னு இல்ல, அவங்க பேசும்போது நீங்க காது கொடுத்து கேட்டாலே போதும்பா. பிறந்த நாளைக்கு கிஃப்ட் பண்ணணும், அதை இதை வாங்கி கொடுக்கணும்னு இல்ல. அவங்க பிறந்த நாளை உங்க நினைவுல வச்சிருந்து ஒரு வாழ்த்து சொன்னா கூட போதுமே, அதுவே அவங்களுக்கு பெரிய பரிசா இருக்கும். பீட்டர், நித்யாவ உங்க கூட வெளியில கூட்டிட்டு போறதுக்கு உங்களுக்கு சந்தோஷம் இல்லாம இருக்கலாம். ஆனா உங்க கூட வெளியில வர்றதுதான் அவளுக்கு சந்தோஷம்னு என்னைக்காவது நீங்க யோசிச்சிருக்கீங்களா? ஒரு பொண்ணை கல்யாணம் கட்டிக்கிட்டு அவளை வெளியில எங்கேயும் கூட்டிட்டு போகாம, அவ விருப்பத்தை நிறைவேத்தாம, அவ தனியா நீங்க தனியா வாழறதுக்கு எதுக்கு பீட்டர் கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்னு உங்ககிட்ட கேட்கணும்னு எனக்கு தோணுது. ஆனா உங்க மேல இருக்கிற மரியாதை அதை கேட்க கூடாதுன்னு தடுக்குது. இது நிமித்தம் புருஷனானவன் தன் தாயையும் தன் தகப்பனையும் விட்டு தன் மனைவியோடு இசைந்து இருப்பான். அவர்கள் இருவரும் ஒரே மாம்சமாய் இருப்பார்கள். அதுதானே பரிசுத்த வேதாகமம் சொல்லுது.
ஆண்டவரை சேர்ந்துதான் இருக்க சொல்றாரு. நீங்க எதுக்கு பீட்டர் பிரிஞ்சு இருக்கணும்னு ஆசைப்படுறீங்க? ஒரு கல்யாண வீட்டுக்கு ரெண்டு பேரும் தனித்தனியா போறீங்கன்னு வைங்க, பாக்குறவங்க என்ன நினைப்பாங்க? நீங்க ஒரு பந்தியில உட்காந்து சாப்பிடுவீங்க, நித்யா ஒரு பந்தியில உட்காந்து சாப்பிடுறாங்க. எப்படி இருக்கும்? என்னைக்காவது இத நீங்க யோசிச்சு பாத்திருக்கீங்களா? சில கல்யாண வீட்டுக்கு அவ மட்டும் போறா. ஆமா, நீ மட்டும் வந்திருக்கியே, உன் கணவர் வரலையான்னு கேக்குறவங்களுக்கு அவ என்ன பதில் சொல்லுவா? ஆ? நித்யாவுக்கு சரீரத்துல எந்த பிரச்சனையும் இல்ல, அவ மனசுக்குள்ளதான் பிரச்சனை. அந்த பிரச்சனையும் உங்களால தான். எப்போதும் நான் தனியா தான் இருக்கேங்கிற பாதிப்பு நித்யாவை ரொம்ப பாதிச்சிருக்கு. அவகிட்ட மனம் விட்டு பேசுறதுக்கு ஆள் இல்ல, அவ கூட டைம் ஸ்பெண்ட் பண்றதுக்கு உங்களாலேயும் முடியல. உங்க கூட கொஞ்சம் வெளியில வந்தா அவளுக்கு நல்லா இருக்கும்னு தோணுது. ஆனா நீங்க உங்க கூட அவளை கூட்டிட்டு போகிறதும் இல்ல. இதெல்லாம் சேர்ந்து அவளோட மனச பாதிச்சு இன்னைக்கு டிப்ரெஷனுக்குள்ள கொண்டு வந்து வச்சிருக்கு. இதுக்கு மருந்து மாத்திரையை விட உங்க அன்பும் பரிவும் தான் முக்கியம். டாக்டர் கிட்ட கூட்டிட்டு போறதை விட நீங்க அவ கூட இருக்கிறது தான் ரொம்ப முக்கியம். அவ கூட நீங்க அன்பா பேசுங்க, வெளியே அழைச்சிட்டு போங்க. அவளோட விருப்பத்தையும் கொஞ்சம் நிறைவேத்த பாருங்க.
என்னோட தப்பு எனக்கு புரியுதுக்கா. என்னை நம்பி வந்தவளை நான் சந்தோஷமா வச்சுக்கல. அவளுக்கு நான் பிடிச்சதை செய்யல, அவளோட டைம் ஸ்பெண்ட் பண்ணல. எனக்கு பிடிச்சதை மட்டுமே நான் செஞ்சுக்கிட்டேன். இப்ப என் தப்பை நான் உணர்றேன்க்கா. அக்கா, நான் உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும். ரொம்ப அர்ஜென்ட்டுக்கா. உண்மையிலேயே நான் உங்களை பார்க்க வந்தது வேற ஒரு விஷயத்துக்கு தான்.